இது InfoNetஇன் சமூக பார்வை.
சாமி கோவிலுக்கு பெண்களை வர வச்சது வந்து நான் மிகவும் ரொம்ப பெருமையாக இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்குகள் வந்து இன்றைக்கி தீர்ப்பாகிருக்கு. ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து இப்போ வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. ஆணுக்கு பெண் சரிசமங்கிறத வந்து இப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து தெளிவு பண்ணியிருக்கு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வர வேண்டிய தீர்ப்பு இப்போ லேட்டாக வந்திருக்குது. ரொம்ப மனமார்ந்த சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பெண்கள் குலத்தில் பிறக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வருஷம் ஆண்கள் எல்லாம் கோயிலுக்கு போகையில் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். இந்த வருஷம் நாங்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம்னு நினச்சி பெரிய சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
பேர் போஸ்ட்.
பேர் சாந்தி ஆனந்த், ttv dinakaran பேரவை, மாநில மகளிர் அணி.